Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக நீதி பேரவையினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ahmedshahib அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுகவினர் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, என்னன்னா கடந்த பத்து ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கள்ளச்சாராய விவகாரங்கள் வந்து அதிமுக ஆட்சியில இல்ல, அது senthil balaji அவர்களே பாராட்டியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அதை பத்தி உங்க பார்வை என்ன? ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட கேசஸ் வந்துட்டு கடந்த பத்தாண்டுகள் இருந்திருக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது எப்படி சார் பாக்குறது?
இந்த காமிச்சிடுறேன், இந்த ப்ரூஃபை காமிச்சிருவேன், இருக்கா இல்லையா? நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பார்வை பார்க்க வேணாம். senthil balaji அவர்கள் வந்து அன்றைக்கு வந்து ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டார், கள்ளச்சாராய மரணங்கள் வந்து கம்மி அப்படின்னு. அண்ணன் senthil balaji எந்த புள்ளி விவரங்களை வச்சு வெளியிட்டாலும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் பார்த்த வரையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டில் இருக்கிறது இந்த கள்ளச்சாராயம் எக்ஸ்போஸ் பண்ணப்படலை. உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபது எடுத்துக்கிறீங்க, பத்தொம்போது எல்லாம் corona period. Corona period data நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்டில் போங்க, நீங்கள் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் நீங்கள் பாருங்களேன், எரி சாராயம் பற்றி ஏழு பேர், கள்ளச்சாராயம் காட்சி பிறந்தவர் ஒரு எட்டு பேர், இப்படி ஒரு லிஸ்ட்டு போட்டிருக்காங்க. இருக்கிறது, கெசட்டில் இருக்கிறது, அந்த பதிவு செய்யப்பட்ட தரவுகள் இருக்கிறது. ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் அவங்க இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஐநூற்றி ஐம்பது பேர் உள்ள குண்டாஸ் போட்டிருக்காங்க பத்தாண்டு காலத்தில் அதிமுக ஆட்சியில். டேட்டா இருக்கா இல்லையா? அப்போ என்னன்னா அமைச்சர் சொல்லிவிட்டார். இப்போ சார், இப்போ அமைச்சர் சொன்னால் ஒத்துக்கிறீங்களா? இப்போ அதே அமைச்சர் புள்ளி விவரங்களோ சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? அது மேட்டர் இல்லை. அது அரசியல் பார்வை வேண்டாம், திரும்ப திரும்ப சொல்கிறோம். அரசியல் பார்வை இது வந்து அதிமுக திமுகன்னு பார்க்க வேண்டாம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்படி கேஸ் நடந்துட்டது, நம்ம இப்போ அடுத்து என்ன செய்யணும்? அந்த மக்களை காதா பாதுகாக்க வேண்டும். இதுக்கு தூண்டுகோலாக இருக்கிற இப்போ கண்ணுக்குட்டி அவன் தான் வந்து சாராயத்தை விற்றவன், அவர் கோவிந்தராஜ், அவர் மேலே வந்து எஃப்ஐஆர் ப பதிவு பண்ணப்பட்டு அவர் வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டார். சிபிசிஐடி விசாரணை இருக்குது. சிபிசிஐடி வந்து இந்த கோணத்தில் விசாரணை பண்ணுதா? திமுக அதிமுக விசாரணை இல்லை. இதுக்கு யார் தூண்டுதலாக இருந்தா? இது யார் பணம் போடுகிறார்? மெத்தனால் வந்து எப்படிங்க கிடைக்கும்? மெத்தனால் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறது என்று யார் சொல்கிறார்? முதல்வர் சொல்கிறார். அப்போ அவர் சொல்கிறாருன்னா கண்டிப்பாக உளவுத்துறை ரிப்போர்ட் இல்லாமல் சொல்ல மாட்டார். அப்போ பாண்டிச்சேரியில் வர்றதுக்கு அவர் நாங்கள் வந்து கைது செய்திருக்கிறோம், அந்த நெட்வொர்க் நாங்கள் பிடித்திருக்கிறோம் என்று சொல்கிறார். இது முதல்வருடைய அறிக்கை. அப்போது இப்படி தானே இருக்கிற இன்வெஸ்டிகேஷனு. அப்போ இதுக்கு நோக்கி நாம் பயணிக்கமே பயணிக்காமல் senthil balaji அப்படி சொன்னாரே அன்னைக்கு, rajendra balaji இப்படி சொன்னாரே, இப்போ என்ன செய்யறது? senthil balaji அப்படி சொன்னார்னா உங்கள் rajendra balaji அண்ணா இப்படி சொல்லியிருக்கிறார். அப்போ அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். திரும்ப திரும்ப என்ன சொல்கிறோம்னா, இது வந்து stalin டிமிக்கு கொடுத்துட்டு போகிறாரு, நாங்கள் பேச ஆரம்பித்தா வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும், எல்லா வண்டவாளம் தண்டவாளத்தை ஏற தான் செய்யும். இது stalin எடப்பாடி மேட்டர் இல்லை, எங்களுடைய பிரச்சனை, இது மக்கள் பிரச்சனையா. நாங்கள் மக்கள் சொல்கிறோம், உங்கள் சண்டையை ஓரமாக வைங்க, திமுக அதிமுக சண்டையை ஒத்து ஓர ஓரமாக வைங்க, எங்கள் மக்களுக்கு சாராயம் போகக்கூடாது. நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா சம்பளம் வாங்குறோம் உப்பளத்தில், இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில்.
காலையில் வெயிலில் நின்று, வே வெயில் உச்சி வெயிலில் நின்று, உப்பளத்தில் நின்று சம்பாதித்து விட்டு அறநூறுவா ஐநூறுரூவா அந்த சம்பளம் கிடைக்கும் ஈவினிங் நாலு மணிக்கு. அப்படியே கொண்டு போய் டாஸ்மாக் கடையில் போய் கொடுக்குறான். குடும்பத்தில் வந்து சோறு எரிய சோறு இல்லாத குழந்தைகள் வந்து பட்டினி ப பசியுமாக இருக்கிறது. இதுக்கு தீர்வு சொல்லுங்கள் நீங்கள். உங்கள் திமுக பெரிய கட்சியா அதிமுக பெரிய கட்சி, அவங்க அரசியலை உதவி தூரம் நோட்டுங்க. இப்படி மக்கள் சொல்கிறாங்க. அதான் தான் கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறோம். இது அநியாயமாக கொண்டு வந்து இதை போய் அரசியலுக்கு சாயம் பூசாதீங்க. stalin வந்து முதலமைச்சர் விலகணுங்கிறீங்களா? அது விலகணும் விலக நீங்கள் ஓரமாக தூக்கி வைங்க. எங்களுக்கு சாராயம் விலக வேண்டும். தமிழ்நாட்டிலேருந்து கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம் டாஸ்மாக் விலக வேண்டும். அதுக்கு தீர்வு சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உழைப்போம் என்பது தான் எங்களுடைய குரலாக இருக்கிறது.
இப்போ கல்வராயன் மலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இனிமே அந்த கல்வராயன் மலைப்பகுதியில் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு எப்படியெல்லாம் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
முதலாவதாக அந்த அடிப்படை வசதியில் அங்கே இல்லை. ஒரு தெருவுக்கு செல்கிறோம், ஒரு ஒரு அந்த கருணாபுரமா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, பதினைந்து நாட்களாக இங்கே தண்ணி வரலை இந்த அடிபம்புலங்கிறாங்க. அவ்வளோ மரணம் போல நடந்து கொண்டிருக்கிறது, ஊரே சோகத்தில் இருக்கிறது, எங்களுக்கு குடி தண்ணி வரலைங்கிற ஒரு பெண்மணி சொல்கிறாங்க. ரேஷன் கடைகள் ரொம்ப தூரமாக இருக்கிறது. அடிப்படை வசதிகள் சொல்கிறேன். ஸ்கூல் நிறைய அங்கே இருக்கக்கூடிய தொடக்க பாடசாலைகள் சில ஸ்கூலை நாங்கள் பார்த்தோம் நேரடியாக. அங்கே பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதி இல்லாமல் கழிப்பறையெல்லாம் சரியாக இல்லை அங்கே. அப்போ நிறைய குறைபாடுகள் அங்கே இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் மட்டுமில்லை, இந்த விழுப்புரம் இந்த ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய அடிப்படை வசதிகளை வந்து செய்து கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்திற்கு. மீண்டும் இதை நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, இது stalin கவர்மெண்ட்டுக்கு எதனா பண்ண தேவையில்லை, அதிமுக என்ன செய்ய அந்த திரும்பி கேள்வி வரும். பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு, இது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் இருந்துச்சு. அப்போ எதுவுமே செய்யப்படவில்லை. அதனால தான் அந்த அடிப்படையிலேயே கல்வி நிறைய நிறைய இப்போ சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இந்த பத்தாம் கிளாஸ் படிக்க வேண்டியது, ஒன்பதாம் கிளாஸ் படிக்க வேண்டிய பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போகாமல் இருக்காங்கங்க. அந்த டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்காங்க, இடைநிற்றலாக இருக்கிறது. அப்போ அந்த ட்ராக் ரெக்கார்டை கேளுங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் நின்று ஏன் டிஸ்கண்டினியூ ஆகியதுக்கு அவருடைய பிரச்சனை என்ன, பொருளாதார பிரச்சனையா? நிறைய குழந்தைகள் அங்கிருந்து சிறார்களாக, அதாவது தொழிலாளிகளாக மாறியிருக்காங்க. அங்கே செங்க செங்கல் சூளையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் நான் பார்க்கும். திருப்பூருக்கு நிறைய பேர் அங்கேருந்து போயிருக்காங்க, இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள் அந்த பனியன் கம்பெனிகளில், திருப்பூர் ஆலைகளில் வேலை செய்வதற்காக. அப்போ இதெல்லாம் ஏன் நடந்துச்சு? இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்னு ஒரே நாள் நடக்கக்கூடிய மேட்ரு இல்லை. காலங்காலமாக வந்து அடிப்படை வசதிகள் இல்லாமல், அந்த ஒரு கல்வி அறிவு இல்லாமல், அவங்களுடைய பொருளாதாரத்தை நலிவுற்ற காரணத்தால் என்ன செய்கிறாங்க, தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அவங்க குடும்பம் குடும்பமாக இடம்பெயர்ந்திருக்காங்க. இதையெல்லாம் வந்து நம்ம பரிசீலனை செஞ்சு அவங்கள மீட்டெடுக்கணும். அதுக்காக தொழில் செய்யக்கூடியவங்க திரும்பி வான்னு சொல்ல வரல, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து இந்த சிறார்களுடைய அந்த அந்த தொழிலாளர்களை வந்து நம்ம நிறுத்தக்கூடிய சட்டங்கள் இருக்கிறது. ஜுவனைல் ஆக்ட் வந்து தெளிவாக இருக்கிறது. அப்போ அவங்களெல்லாம் வந்து மீண்டும் பள்ளிக்கூடங்களுக்கு, பாடசாலைக்கு அனுப்பக்கூடிய வழியில் என்ன செய்யணும், அந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். இந்த அரசாங்கம் செய்யாட்டா எந்த அரசாங்கம் செய்யாதுங்க.
ஓப்பனாக சொல்கிறோம், இந்த stalin அரசாங்கம் வந்து இன்றைக்கி வந்து உள்ளே இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதோட வந்து என்ன செய்யணும், கள்ளக்குறிச்சி மக்கள் இன்றைக்கு மீடியாவுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி எங்களுடைய ஊரில் சோகமான ஒரு மேட்ரு நடந்துச்சு. அதற்கு பிறகு இந்த திமுக அரசாங்கம் வந்து களமிறங்கி வேலை செய்த காரணத்தால் நாங்கள் இப்போ மிகப்பெரிய சுபிட்சமாக இருக்கிறோம். அறுபத்தஞ்சு எழுபது பேர் நாங்கள் வந்து இழந்திருக்கிறோம். அந்த இழப்புக்கு இழப்பீடாக இன்றைக்கி நல்ல நிலையில் எங்கள் மாவட்டம் இருக்குன்னு சொல்வது தான் இந்த அரசுக்கும் இந்த ஆட்சிக்கும் பெருமை. அதை நோக்கி வந்து திமுக அரசு பயணிக்கும் பயணிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பேட்டியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதே சமயம் அந்த மக்களுடைய கோரிக்கையாக என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கல்வராயன் மலைப்பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பகுதியாக மாற்றணும் அப்படிங்கிறதும், அங்க இருக்கக்கூடிய அருவிகளை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் விடுத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுமா?
அந்த அருவிகளுக்கு ஆக்சஸே கிடையாது. முதல்ல சாதாரணமாக நீங்கள் போக முடியாது. நாங்கள் கூட கொஞ்சம் தூரமாக நின்று பார்த்தோம். அருவிகள் என்றால் குற்றாலம் அருவி மாதிரி அங்கே இல்லை, அது அங்கே பாதைகளே இல்லை. இன்னும் சொல்ல போனால் மிருகங்கள் வருமோங்கிற அச்சம் கூட இருக்கிறது. கரடுமுரடான ரோடுகள்லாம் அங்கே இருக்கிறது. அப்போ அதை சுற்றுலாத்தலமாக நீங்கள் மாற்றும் போது சுற்றுலாத்தலம் என்றாலே என்ன வரும்? கடைசியில் சாராயம் தான் வரும். இன்றைக்கி குற்றாலம், திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சர்வசாதாரணமாக கல் விற்கப்படுகிறது. அது கல் வந்து பனங்கல், தென்னங்கல், போதை வருமா போதை வராதா இது அந்த வாதத்துக்கு சொல்ல வரலை. டாஸ்மாக் வியாபாரம் படுபோது ஜோராக நடந்து கொண்டிருக்கு. நான் ஒரு காணொலியை பார்த்தேன். குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் காவலர் ஒரு காவலாளி அடித்து விரட்டுகிறார் சில இளைஞர்களை. ரோட்டில் நின்று குடிக்கிறாங்க, பாட்டில் உடைச்சி. அப்போ இதே மாதிரி வந்துடக்கூடாது. சுற்றுலாத்தலமாக வந்து பயன்ப வந்து மாற்றணும் என்ற கோரிக்கை உண்மையிலேயே மக்களுடைய கோரிக்கையாக இருக்குமே ஆனால், இதுதான் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுடைய கோரிக்கையாக இருக்குமே ஆனால் பரிசீலனை செய்யட்டும். ஆனால் தகுந்த பாதுகாப்போடு அந்த டெவலப்மெண்ட் நடக்கணும். இதுக்கெல்லாம் உத்தரவாதம் தரணும். ஏன்னா ஏற்கனவே அறு அறுபத்தஞ்சு பேர் இழந்துட்டோம். திரும்ப நீங்கள் சுற்றுலாத்தலம்னு ஆரம்பித்து வேறு லெவலில் கொண்டு போய் நிறுத்தி வெளிநாட்டு ஆளுக்கெல்லாம் கொண்டு வந்து நிற்க இருக்கும்போது உங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, ஏன்னா எல்லாம் மலை பிரதேசமாக இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரைபல் ஏரியாஸாக நிறைய இருக்குது. நீங்கள் எந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய எந்த மலையை சொ கல்வராய மலையில் வந்து எந்த அருவியை சொல்கிறீங்களோ அந்த மக்கள் ரொம்ப ஒரு அருமையான மக்களாக இருக்காங்கங்க. அவருடைய பார்த்தீங்கன்னா இயற்கையோடு ஒன்றி வாழக்கூடிய மக்களாக இருக்காங்க. காலையில் முழிச்சோன்னே இதை வந்து அந்த அந்த தேநீர் கூட அந்த தேனை தான் போடுறாங்க. சர்க்கரை சீனி போட்டு குடிக்கல அவங்க. நம்மளை மாதிரி வந்து அவங்க அருந்தவில்லை. அவர்கள் தேனை உபயோகிக்கிறத இப்போ பார்த்தோம். அங்கே இருக்கக்கூடிய கம்பு, சோளம், அங்கே கேழ்வரகு தான் உணவாக உட்கொள்கிறாங்க. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட ஒன்றிய கலந்துருக்கிறாங்க. ஆறு மணிக்கு மேலே வெளியே வர மாட்டேங்காங்க ஸோ ட்ரைபல் ஏரியாஸில் இப்படிலாம் இருக்கிறது. இப்போ இதையெல்லாம் தூரநோக்கு பார்வையாக நீங்கள் கவனத்தில் கொண்டு தான் அந்த டெவலப்மெண்ட் செய்யணும். நீங்கள் வந்து நாங்கள் மலையவே நாங்கள் சுற்றுலாத்தலமாக ஆக்க போகிறோம், நீங்கள் மலையை விட்டு கீழே இறங்கன்னு அந்த மலைவாழ் மக்களை என்ன செய்யக்கூடாது, நீங்கள் வந்து பணித்து விடக்கூடாது. இது எல்லாம் அரசாங்கம் கவனத்தில் எடுக்கும் என்று நான் கருதுகிறேன்.
அந்த கல்வராயன் மலை பகுதியை சுற்றுலாத்தலமா மாத்தினா நாளைக்கு அந்த மக்களுக்கு பொருளாதார ரீதியா ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்களே.
அதான் சுற்றுலாத்தலமாக மாற்றுவது தான் அந்த மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக இருக்குமே ஆனால் இந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்டையும் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்துறங்கிற பேரில் அங்கே காட்டை அழிச்சிட அழிச்சிடக்கூடாது. அது மேலே அங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் ஏரியாஸில் போய் கையை வச்சிடக்கூடாது. அங்கே சுற்றுலாத்தலம் மாற்றணுங்கிற அடிப்படையில் திரும்ப அங்கே டாஸ்மாக் கடையை வச்சிடக்கூடாது. இது எல்லாம் கவனத்தில் கொண்டு உண்மையிலே சுற்றுலாத்தலமாக மாற்றுங்கள். அவங்களோட அருவிகளை குளிக்க வைங்க. அதுக்கு ஒரு ஒரு ரெவன்யூ ஜென்ரேஷனுக்கு வேலையை பாருங்கள். அது ம- மக்கள் பொழுதுபோக்கு பூங்காக்களை கட்டுங்கள். போய் வந்து ஊட்டி மாதிரி அங்கே போயிட்டு வரட்டுமே, அது தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் இதெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் உயிரை இழந்திருக்கிறோம். இந்த கல்வராயன் மலையில் வந்து முதலமைச்சரே போய் செய்ய போய் பார்க்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு போடுற அளவுக்குள்ள முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ப பகுதி ஆகிட்டு அப்போ வந்து இன்னும் கண்ணு கருத்துமாக வேலை செய்யணும் என்று சொல்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.